நம்பிக்கை தரும் வாழ்வு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்பிக்கை தரும் வாழ்வு, நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வாழ்வு. கடவுள் மீது நாம் கொள்கிற நம்பிக்கை ஒரு வாழ்வை கொடுக்கிறது. அதுதான் நிலையான வாழ்வு, முடிவில்லா வாழ்வு, விண்ணக வாழ்வு, பேரின்ப வாழ்வு, மகிமையின் வாழ்வு, அழியாத வாழ்வு. யோவான் 3:15-16 வாசிக்கிறோம். மனுமகனில் நம்பிக்கை கொள்ளும் எவரும் முடிவில்லா வாழ்வை பெறும் பொருட்டு தன் ஒரே பேறான மகனையே இந்த உலகிற்கு அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். மனுமகனில் நம்பிக்கை கொள்ளுகின்ற போது அவர்களுக்கு கிடைப்பது முடிவில்லா வாழ்வு. ஆபகூக் 2:4 வாசிக்கிற, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். நம்பிக்கையினால் தான் நீதிமான் பிழைக்கிறான். அவனுக்கு சாவு அவனை சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. இரண்டாம் மரணம் அவனை சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. ஆன்ம மரணம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. இரண்டாம் மரணம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. ஒருவேளை உடலும் ஆன்மாவும் பிரியலாம், ஆனால் முதல் மரணமோ இரண்டாம் மரணமோ சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. விசுவாசத்தினால் நம்பிக்கையினால் அவன் பிழைப்பான், வாழ்வான், அவனுக்கு வாழ்வு கிடைக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோவான் 11:40 வாசிக்கிறோம். மார்த்தாள், நீ நம்பினால் கடவுளுடைய மகிமையை காண்பாய். அவருடைய மகிமையை சுமந்து கொள்ள கடவுள் அழைக்கிறார். மகிமைதான் நமக்கு வாழ்வு. மகிமைக்குரியவர்களாய் மாட்சிமைக்குரியவர்களாய் தான் இருப்பது போல தன் பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆகவே தான் நம்ம யோவான் நற்செய்தி 17:21, 22 வாசிக்கிறோம். தந்தாய் நீரும் நானும் ஒன்றாய் இருப்பது போல அவர்கள் நம்மளும் ஒன்றாய் இருக்க வேண்டும். அவர்கள் நம்மளும் ஒன்றாய் இருக்க முடியும். நீர் எனக்கு கொடுத்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்னு சொல்லி சொல்றார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கடவுள் மீது கொள்கிற நம்பிக்கை இத்தகைய வாழ்வை கொடுக்கிறபடியினாலே நம்பிக்கையை நாம் ஒரு வகையிலும் இழந்து விடக்கூடாது. திருவடிப்பாடு 2:10 வாசிப்பது போல, சாவதாயினும் உன் நம்பிக்கையை நிலைத்திருன்னு சொல்லுகிறார். அந்நம்பிக்கைக்காக எதையும் இழக்கலாம், இறக்கலாம், ஆனால் நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. நம்பிக்கை தான் நமக்கு வாழ்வு கொடுக்கும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.